தவெகவினர் முதலில் கேட்ட இடத்தில் அமராவதி ஆற்று பாலமும் பெட்ரோல் பங்கும் உள்ளது என அமுதா ஐ ஏ எஸ் தெரிவித்துள்ளார். செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு தொடர்பாக விளக்கம் அளித்தார்.
அந்த கட்சி சார்பாக காவல்துறைக்கு இருபத்தி ஆறாம் தேதி வேல்சாமிபுரத்தில் எங்களுக்கு அந்த லொக்கேஷன் கொடுங்கன்னு கொடுத்துருக்காங்க. Now we can see that. முதல்ல கேட்ட இடம் வந்து ரவுண்டானா கேட்டிருந்தாங்க, லைட் ஹவுஸ் ரவுண்டானான்னு சொல்லிட்டு. அங்கே வந்து பக்கத்தில் பாரத் பெட்ரோலியம் பங்க் இருந்தது. ப்ளஸ் வந்து நம்மளுடைய கெனால் ஒன்று ஓடிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க ரவுண்ட் பண்ணி காட்டின இடம். அந்த அமராவதி பாலம் இருந்தது. ஸோ அங்கே வாட்டர் பாடி இருக்குது, இன்கேஸ் கூட்ட நெரிசல் ஆச்சுன்னு சொன்னால் ஏதாவது அசம்பாவிதம் நடக்க வாய்ப்பு இருக்குன்றதுக்காக தான் அந்த இடம் சூஸ் பண்ணி அவங்க போலீஸ் சைடில் தரல. Thirty to forty feet approximate அது இருக்கும். ஸோ இது வித்து வந்து கீழே பார்த்தீங்கன்னா அதுதான் நம்ம இப்போ கொடுத்த நேஷ்னல் ஹைவேஸோட லொக்கேஷன். அது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ஃபீட்டுக்கு மேலே வித்து இருக்கும். ரெண்டு சைட்லேயும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இந்த இந்த லொக்கேஷன் வந்து ஃபைனலாக வந்து அக்ரி பண்ணி இந்த லொக்கேஷன் வந்து அவங்களுக்கு அலாட் பண்ணப்பட்டது. அவங்க லெட்டர் கொடுத்தப்பே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பேர் கலந்து கொள்வாங்கன்னு சொல்லி அவங்க ரிக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு தான் வந்து அவங்களோட இது இருந்தது. பட் ஏற்கனவே வந்து அந்த கட்சி தலைவருடைய கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம், திருச்சியில் நடந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற கூட்டத்தோட ஜாஸ்தி வருன்றதுக்காக போலீஸ் ஆன்டிசிபேட் பண்ணி ஒரு இருபதாயிரம் பேர்கிட்ட வருவாங்க அப்படின்னு அவங்க ஒரு அவங்களோட source of intelligence plus past இதை வச்சு ட்ராக்கை வச்சு அவங்க ப்ரிப்பேர் பண்ணது வந்து இருபதாயிரம் பேருக்கு வருவாங்கன்னு சொல்லி.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் சென்னை சிஐடி நகர பிரதான சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தியாகராய நகரில் தெற்கு உஸ்மான் சாலை மற்றும் சிஐடி நகர பிரதான சாலையை இணைக்கும் வகையில் நூற்று அறுபத்து நான்கு புள்ளி ஒன்பது இரண்டு கோடி ரூபாய் செலவில் மேம்பாலம் கட்டப்பட்டு மறைந்த தியாகராய நகர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களின் நினைவாக ஜே அன்பழகன் மேம்பாலம் என்று பெயர் சூட்டப்பட்டு திறந்து வைத்தார். பெருகி வரும் போக்குவரத்தினை கருத்தில் கொண்டு மக்கள் எளிதாக பயணம் செய்திடும் வகையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் முன்னூறு புள்ளி ஒன்று ஆறு கோடி ரூபாய் செலவில் பதிமூன்று இடங்களில் புதிய பாலங்கள் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது.
சென்னை மாநகராட்சியில் பதிமூன்று இடங்களில் புதிய பாலங்கள் கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு அரசினால் உயரிய தொழில்நுட்பத்துடன் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் கட்டப்படும் முதல் இரும்பு மேம்பாலமானது தியாகராய நகர் தெற்கு உஸ்மான் சாலை மற்றும் சிஐடி நகர் பிரதான சாலையை இணைக்கும் வகையில் சிறப்பாக கட்டப்பட்டுள்ளது. ரூபாய் நூற்றி அறுபத்தைந்து கோடி செலவில் ஆயிரத்தி இருநூறு மீட்டர் நீளமும் எட்டு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் மீட்டர் அகலமும் கொண்ட இந்த பாலம் மூன்றாயிரத்தி எண்ணூறு மெட்ரிக் டன் இரும்பினால் வடிவமைக்கப்பட்டு ஐம்பத்தி மூன்று வலுவான தூண்களுடன் நவீன தொழில்நுட்பத்தின் சிறந்த அடையாளமாக திகழ்கிறது.
கடந்த சனிக்கிழமை கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். கூட்ட நெரிசல் திட்டமிட்ட சதியால் நடந்தது என கூறி தவெக நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. இந்நிலையில் கரூர் துயரம் குறித்து விஜய் முதல் முறையாக மனம் திறந்து பேசியுள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது. மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். நடக்கக்கூடாதது நடந்துருச்சு. எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் நின்று நாங்கள் பேசிட்டு வந்தோம். அதை தாண்டி எந்த தவறும் எங்கள் சைடில் நாங்கள் எதுவுமே செய்யலை. சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில், என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும்.
பிடித்த தலைவர்கள் பின்னால் செல்லுங்கள், ஆனால் உங்களது உயிர் மிக முக்கியம் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்தார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக வெற்றிக் கழகத்தினர் கூட்டத்தை ஒருங்கிணைப்பு செய்வதில் தவற விட்டுவிட்டனர். அனைவருக்கும் மனிதாபம் என்று ஒன்று உள்ளது. உயிரிழப்புகளில் அவர்களுக்கும் மனவேதனை இருக்கும் என தெரிவித்தார்.
அந்த தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் ரிட்டையர்ட் ஆகிறவங்களுக்கு அந்த டெட்டு தேவையில்லை. ஆனாலும் அவர்களுக்கு பதவி உயர்வு வேண்டும் என்று சொன்னாலும் அவங்களும் டெட்டு எழுதியிருக்கணும், டெட்டில் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்து தீர்ப்பு வந்து அதுவும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு அனுபவம் வாய்ந்த டீச்சர்ஸ் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலாக களத்தில் அனுபவம் வாய்ந்து பல்வேறு விதமான மாணவர்களை, சாதனை படைத்த மாணவர்களை உருவாக்கிய அந்த டீச்சர்ஸோடைய அந்த அனுபவங்கள்லாம் வந்து இதில் வந்து நீர்த்து போகின்ற அளவிற்கான ஒரு தீர்ப்பாக, குறிப்பாக இந்த ஆக்ட் வந்து ஒரு டெட்டுங்கிறது வந்து twenty three eight two thousand டென்னில் வந்தது என்று சொன்னாலும் இந்த என்சிடிஇலே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து இந்த ஆக்ட் வருவதற்கு முன்பு யார் யாரெல்லாம் பணியில் சேர்ந்தார்களோ அவங்களுக்கு வந்து இது வந்து பொருந்தாதுன்னு என்சிடிஇ அன்றைக்கி வந்து சொல்லியிருக்கிறாங்க. பட் அதையும் மீறி இந்த தீர்ப்பு வந்து இல்லை இல்லை அதுக்கு முன்பு யார் யாரெல்லாம் அது என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் அன்றைக்கி சேர்த்தாங்களோ அந்த கண்டிஷன்ஸ்க்கெலாம் வந்து வலுவே இல்லாத மாதிரியான ஒரு நிலையை இந்த தீர்ப்பு ஏற்படுத்தி இருக்கு.
செஞ்சிருக்காங்க. ஆனா தமிழகத்துல தவறு யார் மேல சார்? தமிழக அரசுக்கும் ஒரு பங்கு இருக்குது.
இல்லை இப்போ இல்லை இது நான் இல்லை இப்போ நீங்கள் சொல் இல்லை நீங்கள் சொல்கிற கருத்து இப்போ முன்னாள் நீதியரசர் அம்மையார் அவங்க பேரில் வந்து ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டது.
தவெக நிர்வாகிகளை கைது செஞ்சிருக்கீங்க. அரசு அதிகாரிகள் மேல எந்த நடவடிக்கையும் இல்லையே.
இப்போ நான் எந்த கருத்து சொன்னால் அதுக்கு எனக்கு கான்ட்ராக்டாக ஆகிடக்கூடாது. ஸோ முழுமையாக அவங்க இப்போ களத்தில் உடனடியாக போயிட்டாங்க. களத்தில் இருந்து அவங்க எது கண்டுபிடிச்சி யார் மேலே தப்பு என்று சொன்னாலும் தப்பு தப்பு தான் என்பது.
தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களில் படிப்படியாக விலகி வருகிறது. தமிழகத்தில் அக்டோபர் மாதம் இரண்டாவது வாரம் வாக்கில் விலகக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் பரவலாக பெய்து இயல்பை விட அதிகமாக பதிவாகியுள்ளது. அக்டோபர் பனிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி இடையே விலகுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இருபதாம் தேதிக்குள் முழுமையாக விலகிவிடும் என்றும் அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மைய அதிகாரிகள் தெரிவித்தனர். கர்நாடக மாநிலம் பந்திப்பூர் புலிகள் காப்பக வனப்பகுதியில் வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பயணிகளில் ஒருவர் வாகனத்தின் மீது ஏறி நின்று ஆபத்தான முறையில் செல்ஃபி எடுத்தபடி செல்லும் வீடியோ இணையதளத்தில் வைரலாகி கடுமையான கண்டனங்களை எழுப்பிய நிலையில் சம்பந்தப்பட்ட நபருக்கு கர்நாடக வனத்துறை அபராதம் விதித்து எச்சரித்து அனுப்பியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் முதுமலை வனவிலங்கு சரணாலயம் வனப்பகுதி சாலை வழியாக கர்நாடக மாநிலம் பந்திப்பூர் செல்லக்கூடிய வனச்சாலையில் பயணித்த சுற்றுலா பயணிகளில் ஒருவர் வாகனத்தின் மீது ஏறி செல்ஃபி எடுத்தபடி பயணித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அப்படியே போகலாம், அப்படியே போகலாம், அப்படியே போகலாம்.
தெளிவாக ஷூட் பண்ணுங்க.
புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அனுபவ நிலங்களுக்கு அரசு பட்டா வழங்க வேண்டும், குடிமனை மற்றும் குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாய சங்கம் மற்றும் தமிழ்நாடு விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கந்தர்வக்கோட்டை எம் எல் ஏ சின்னதுரை, விவசாய தொழிலாளர் சங்க அகில இந்திய பொதுச் செயலாளர் வெங்கட் ஆகியோர் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். திண்டுக்கல்லில் ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு பூச்சந்தையில் பூக்களின் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. திண்டுக்கல் மாநகர மைய பகுதியில் அமைந்துள்ளது மாநகராட்சிக்கு சொந்தமான பேரறிஞர் அண்ணா பூ வணிக வளாகம். இங்கு திண்டுக்கல் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உற்பத்தி செய்யப்படும் பூக்களை விவசாயிகள் விற்பனைக்கு கொண்டு வருகின்றனர். மேலும் இங்கிருந்து தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கு தினசரி பல டன் பூக்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இதனிடையே நவராத்திரி பண்டிகை மற்றும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜையை முன்னிட்டு திண்டுக்கல் பூச்சந்தையில் பூக்களின் விலை கணிசமாக உயர்ந்துள்ளது.
பட்டா கேட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வாயிலில் போராட்டம் நடத்தியவர்கள் திடீரென மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் உள்ளே புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக அரசு பல லட்சம் வீட்டுமனை மற்றும் வீட்டுமனை பட்டா மற்றும் கட்டிய வீடுகளை பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என அறிவுறுத்திய நிலையில் தேனி மாவட்டத்தில் உள்ள தேனி, அல்லிநகரம், சமதர்மபுரம், பழனிசெட்டிப்பட்டி மற்றும் தர்மாரிபுரி கிராமங்களில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வரும் மக்களுக்கு பட்டா வழங்க காலதாமதம் செய்வதை கண்டித்து தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் மற்றும் அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடைபெற்று வந்த நிலையில் போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் திடீரென மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ளே காவல்துறையினரின் தடையை மீறி புகுந்தனர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த காவல்துறையினர் பொதுமக்களை தடுத்து நிறுத்தும் முயற்சியில் ஈடுபட்ட நிலையில் அது பலனளிக்காததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நுழைவாயிலின் மிகப்பெரிய புகார் பெட்டியை வைத்து பொதுமக்களை வரிசையில் நின்று தங்கள் கோரிக்கை மனுவை பெட்டியில் போட செய்தனர். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள தனியார் தேயிலை தோட்டத்தில் உள்ள பணியாளர் உணவு விடுதிக்குள் வளர்ப்பு பூனையை வேட்டையாட சிறுத்தை புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள ஈலாடா பகுதியில் தனியார் தேயிலை தோட்டம் செயல்பட்டு வருகிறது. இங்கு ஏராளமான தொழிலாளர்கள் தேயிலை தோட்ட பணிகள், மலர் சாகுபடி, விவசாயம் உள்ளிட்ட பணிகளில் பணியாற்றி வருகின்றனர். அவ்வாறு பணியாளர்கள் உணவு சாப்பிட தேநீர் அருந்துவதற்காக தேயிலை தோட்ட நிர்வாகம் மூலம் இவர்களுக்கு என்று உணவு விடுதி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இரவு நேரத்தில் பணியாளர் ஒருவர் உணவு விடுதியில் உணவு சாப்பிட்டுக் கொண்டு இருக்கும் போது வனப்பகுதியில் இருந்து உணவு தேடி உலா வந்த சிறுத்தை உணவு விடுதியின் முன்பு காத்திருந்து வளர்ப்பு பூனையை வேட்டையாட உணவு விடுதிக்குள் புகுந்துள்ளது. இந்த காட்சிகள் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. வாணியம்பாடி தும்பேரி அடுத்த அண்ணா நகர் பகுதியில் யானைகள் நடமாட்டத்தால் விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஆந்திர மாநில குப்பம் மண்டபத்தில் உள்ள நன்னியாலா பகுதியில் உள்ள வன உயிரியல் பூங்கா பகுதியில் இருந்து ஒற்றை குட்டி ஆண் யானை ஒன்று தமிழக ஆந்திரா எல்லையில் உள்ள வாணியம்பாடி வன சரகத்திற்கு உட்பட்ட தேவராஜபுரம் வழியாக வெலதிகாமணி பெண்டா, மதகடப்பட்டா, ஜிட்டு, கானாறு மற்றும் துர்க்கம் ஏரி உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் முகாமிட்டுள்ளது. அந்த யானை கடந்த இரண்டு நாட்களாக தமிழக ஆந்திர எல்லை ஒட்டிய தும்பேரி அடுத்த அண்ணா நகர் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களில் புகுந்து விவசாயிகள் முருகேசன், கோவிந்தராஜ் ஆகியோர் நிலங்களில் புகுந்து சுமார் எட்டு மாதங்களுக்கு மேலாக பராமரிக்கப்பட்டு வந்த வாழை மரங்கள் மற்றும் கடந்த மூன்று ஆண்டுகளாக பராமரிப்பு செய்து வந்த தென்னை செடிகள் ஆகியவற்றை உடைத்து சேதமடைந்துள்ளது. மேலும் சொட்டு நீர் பாசன தண்ணீர் பைப்புகள் ஆகியவற்றை உடைத்து சேதம் செய்துள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த வாணியம்பாடி வனசரக அலுவலர் குமார் தலைமையிலான வனத்துறையினர் விரைந்து வந்து முகாமிட்டு யானையை கண்காணித்து வருகின்றனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரம்மோற்சவத்தின் ஏழாம் நாளான விழாவில் மலையப்ப சுவாமி சூரிய பிரபை வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். எட்டாம் நாளான இன்று தேரோட்டம் நடைபெற உள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் காலை இரவு என இரு வேளைகளிலும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். அதன்படி ஆறாம் நாளான நேற்று மாலை ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி தங்க ரதத்தில் பவனி நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து இரவு உற்சவத்தில் யானை வாகனத்தில் மலையப்ப சுவாமி பவனி வந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே பொதுப்பாதை ஆக்கிரமிப்பை அகற்றாததை கண்டித்து கிராம மக்கள் ஊராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேல்மங்கலம் ஊராட்சியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வரும் நிலையில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு சிலர் தங்கள் வீட்டின் முன்பு இருந்த பகுதியை ஆக்கிரமிப்பு செய்து கம்பிவேலை அமைத்துள்ளனர். மேலும் கழிவுநீர் சாக்கடையை மூடியும் கழிவுநீர் செல்ல முடியாதவாறு தடைகளை ஏற்படுத்தியுள்ளார். இதனால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து மேல்மங்கலம் ஊராட்சி அலுவலகம், பெரியகுளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், பெரியகுளம் கோட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட அனைவரிடமும் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் ஊராட்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த பாதை வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாக்கடையும் சிமெண்ட் சாலையும் பஞ்சாயத்து போர்டுல வந்து போட்டுட்டாங்க. போட்டு முடிச்ச பின்னால இன்னைக்கு ஒரு சூழ்நிலையில பல ஆக்கிரமிப்புகள் அதிகமாக எடுத்துட்டாங்க. சாக்கடை கழிவு நீர் போக வழி இல்லாமல் தனிநபர் பாதையை மறைச்சிட்டாங்க. மழை வச்ச பின்னாலே அந்த ஏரியா மக்கள்லாம் பழசு வரைக்கும் போய் போராடி பிடிஓட்டையும் சப் கலெக்டரு கோர்ட்டுலையும் உத்தரவு கொடுத்தாங்க. அந்த பாதையை கிளியர் பண்ணி கொடுத்து ஊராட்சி நிர்வாகமும் பிடிஓக்கும் ஆதரவு போட்டேன். இன்ன வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. நடவடிக்கை எடுக்காமல் இருக்கு. பிடிஓவும் ஊராட்சி செயலாளர் இருந்தால் இது என்ன ஒரு நிர்வாகம் சொல்லி பல தடவை நாங்களும் கேட்டுட்டோம். பேப்பரில் நியூஸும் வந்துருச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு அட நடவடிக்கை எடுக்காமல் இருக்கு. ஆகவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு தமிழக அரசுல இந்த ஆட்சியில் இப்படி ஒரு இதெல்லாம் சின்ன சின்ன வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது தமிழக அரசு கவனத்தில் கொண்டு போய் இந்த பாதையையும் சாக்கடையும் கழிவு நீரும் கழிவு பண்ணி தொற்று நோய், ஒரு ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வழி இல்லாமல், ஒரு கார் போகிறதுக்கு வழி இல்லாமல் நிற்கிது. ஆகையால் அந்த பாதையை கரெக்டாக எடுத்து கழிவு நீரை கடத்தி முறையாக சென்று செலுத்துமாறு மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உடனடியாக எடுத்து தரும்படி கேட்குறேன்.
காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் தீபாவளி சிறப்பு விற்பனையை அமைச்சர் காந்தி மற்றும் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி மோகன் தொடங்கி வைத்தனர். காஞ்சிபுரம் கிளையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுமார் எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் அளவிற்கு சில்லறை விற்பனை செய்யப்பட்டு அதன் மூலம் கைத்தறி நெசவாளர்களுக்கு தொடர்ந்து வேலைவாய்ப்பும் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இவ்வாண்டு புதிய ரக வரவுகளாக சில்க் லெனான் சேலைகள், டிசைனர் காட்டன் சேலைகள், டிசைனர் போர்வைகள் போர்வைகள் பாலி விஸ்கோஸ் ஷூட்டிங் ஆகியன பாலி விஸ்கோஸ் சூட்டிங் ஆகியன விற்பனைக்குள்ள நிலையில் காஞ்சிபுரம் காமாட்சி கோஆப்டெக்ஸ் இந்த ஆண்டு ஒரு கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
ஆயுத பூஜை பண்டிகையை முன்னிட்டு ஆண்டிப்பட்டி மலர் சந்தையில் மலர்களின் விலை நான்கு மடங்கு வரை விலை அதிகரித்து காணப்படுகிறது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளான கன்னியப்பிள்ளைப்பட்டி, ராஜதானி, தெப்பம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் முல்லை ரோஜா உள்ளிட்ட பூக்கள் சாகுபடி செய்யப்படுகிறது. இந்த பூக்கள் தெப்பம்பட்டி சாலையில் உள்ள மலர் சந்தையில் ஏலம் விடப்படுகிறது. இந்நிலையில் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி என தொடர்ச்சியாக பண்டிகை வருவதால் ஆண்டிப்பட்டி மலர் சந்தையில் மூன்று முதல் நான்கு மடங்கு அளவிற்கு பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. மல்லிகைப்பூ ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரையிலும், கனகாம்பரம் ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய் வரையிலும், பிச்சிப்பூ மற்றும் முல்லைப்பூ ஒரு கிலோ எட்நூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகின்றன. வைகை அணையிலிருந்து பாசனத்திற்கு திறக்கப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு இரண்டாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையிலிருந்து கடந்த வாரம் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை மாவட்டத்தில் ஒருபோக பாசனத்திற்கு கூடுதலாக தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்நிலையில் வைகை அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீரின் அளவு வினாடிக்கு இரண்டாயிரம் கன அடியாக உயர்த்தப்பட்டுள்ளது. அணை திறக்கப்பட்டுள்ளதால் பாசன கால்வாய் நிரம்பிய நிலையில் பொதுமக்கள் யாரும் பாசன கால்வாயில் இறங்க முயற்சிக்க வேண்டாம் என பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நீர் திறப்பால் பெரியாறு பாசன பகுதியில் எண்பத்தி ஐயாயிரத்து ஐநூற்று அறுபத்தி மூன்று ஏக்கர் நிலங்கள் மற்றும் திருமங்கலம் பிரதான கால்வாயில் கீழுள்ள பத்தொன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயுத பூஜை பண்டிகையையொட்டி தஞ்சை மலர் சந்தையில் பூக்களின் விலை வழக்கத்தை விட நான்கு மடங்கு உயர்ந்துள்ளது. தஞ்சை பூமலர் சந்தைக்கு தேனி, திண்டுக்கல், உசிலம்பட்டி, கும்பகோணம் உள்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பூக்கள் விற்பனைக்கு வருகிறது. ஆயுத பூஜை, விஜயதசமி என தொடர்ந்து விழா காலமாக இருப்பதால் பூக்களின் தேவை முக்கிய பங்கு வகிக்கிறது. இதனையடுத்து பூக்களின் விலை வழக்கத்தை விட நான்கு மடங்கு உயர்ந்துள்ளது. அதன்படி மல்லிகை எட்நூறு ரூபாய், செவ்வந்தி இருநூறு ரூபாய், அரளி ஐநூறு ரூபாய், ஆப்பிள் ரோஸ் நூற்று ஐம்பது ரூபாய், பன்னீர் ரோஸ் நூற்று ஐம்பது என விற்கப்படுகிறது. அத்தியாவசியமாக பூக்கள் இருப்பதால் விலை ஏற்றத்தை கருத்தில் கொண்டு மக்கள் குறைவான அளவில் பூக்களை வாங்கி செல்கின்றனர். நாகை மயிலாடுதுறையில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது குறித்து காரணம் கேட்ட பாஜக நிர்வாகியை ஜாதி பெயரால் திட்டியதாக பாஜக மாவட்ட தலைவர் உட்பட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையை சேர்ந்த இன்பராஜ் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பாஜகவில் இருந்து வருகிறார். பல்வேறு பதவிகளில் பணியாற்றிய அவர் அண்மையில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து காரணம் கேட்க இன்பராஜை பாஜக மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு, மாநில செயற்குழு உறுப்பினர் சேதுராமன், விஸ்வ இந்து பரிஷத் முன்னாள் மாநில துணைத் தலைவர் வாஞ்சிநாதன் ஆகியோர் ஜாதி பெயரை கூறி திட்டியதோடு தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த இன்பராஜ் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பாக மயிலாடுதுறை காவல்துறையினர் மூவர் மீது வழக்கு பதிவு செய்து தலைமறைவாக உள்ள அவர்களை தேடி வருகின்றனர்.
கடந்த ஜேவி காலத்திலேருந்து நான் கட்சியில் முப்பத்தஞ்சு வருஷமாக நான் கட்சியை பயணித்து கொண்டு இருக்கிறேன். கட்சி பணியை தொடர்ந்து தொய்வு இல்லாமல் எந்த கூட்டமாக இருந்தாலும், எந்த ஒரு ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும், கே எதாக இருந்தாலும், கேஸாக இருந்தாலும் அதில் போய் நான் ஆஜராகுவேன். அனைத்துலேயும் நான் கலந்து கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு நியாயம் வேணும். நான் இதை போய் என்னை வந்து கட்சியை விட்டு நீக்கிறதுக்கு காரணம் என்னன்னு போய் நான் நாஞ்சில் பால் மாவட்ட தலைவர்கிட்ட போய் கேட்டப்போ ஓவராக ஜாதி பேரை சொல்லி என்னை திட்டி, என்னை அடித்து, என்னை மானபங்கப்படுத்தி, என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வந்து இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டாங்க. என்ன.
நாகை காரைக்கால் காவிரி டெல்டா பகுதியில் ஹைட்ரோ கார்பன் எடுக்க அனுமதி அளித்துள்ள மத்திய அரசை கண்டித்து தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் காரைக்கால் ஓஎன்ஜிசி நிறுவன வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் தமிழ்நாடு அரசு சட்டசபையில் நிறைவேற்றிய தீர்மானத்தை மத்திய அரசு அங்கீகரித்து சட்டப்பூர்வமான ஆணையை வெளியிட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விருதுநகர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி ஊராட்சிகள் மூலம் வழங்கிட வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களின் பணிக்காலத்தினை கருத்தில் கொண்டு சிறப்பு கால முறை ஊதியமாக பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்கிட வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு குடும்ப நலநிதி பிடித்தம் செய்து அவர்கள் இறப்பின் போது ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர்.
தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம் பத்தாயிரம் குறைந்தபட்சம் வழங்க வேண்டும். அதனை நேரடியாக ஊராட்சி மூலம் வழங்க வேண்டும். மக்கள் நலப் பணியாளர்களுக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்த அரசாணை முப்பத்தி ஏழை உடனடியாக அமல்படுத்தி அவர்களை ஒவ்வொரு அரசும் மாறும்போது பந்தாடுவதை நிறுத்தி நிரந்தர ஊதியத்தினை வழங்க வேண்டும். பணிக்கான பாதுகாப்பினை வழங்க வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு காலமுறை ஊதிய கட்டில் கொண்டு வந்து அனைவருக்கும் ஒரே மாதிரியான ஊதிய நிலம் வழங்க வேண்டும். மாவட்ட வட்டார சுகாதார ஒருங்கிணைப்பாளர்களை பணி நிரந்தரம் செய்து அவர்களுக்கு நிரந்தர பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். எம்ஜிஎன்ஆர்சிஎஸ் கணினி உதவியாளர்கள் அரசாணை வந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் நடைமுறைப்படுத்தப்படாமல் காலமுறை ஊதிய கட்டில் கொண்டு வராமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு காலமுறை ஊதியம் இளநிலை உதவியாளருக்கு இணையாக வழங்க வேண்டும். இந்த கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். மாநில நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். தவறும் பட்சத்தில் அடுத்த கட்டமாக வருகின்ற அக்டோபர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி மாநிலம் தழுவிய ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டம் எடுத்து நடத்தப்படும். அதற்கும் தமிழக அரசு செவி சாய்க்க மறுக்கும் பட்சத்தில் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி காலையற்ற கால வரையற்ற வேலை நிறுத்தத்தை மாநில அளவில் நடத்த எங்கள் மாநில அமைப்பு முடிவு செய்துள்ளது.
ஈரோட்டில் வீட்டில் நிறுத்தப்பட்டு இருந்த இரண்டு சக்கர வாகனத்தை நள்ளிரவில் திருடிய மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். வீரப்பன் சத்திரம் பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித்குமார் என்பவர் தனியார் நிறுவனம் ஒன்றில் குடிநீர் விற்பனையாளராக வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த மாதம் ஆறாம் தேதி வேலை முடித்து இரவு வீடு திரும்பிய ரஞ்சித்குமார் தனது வீட்டில் நிறுத்த வைக்க ஒட்டியிருந்த இரண்டு சக்கர வாகனத்தை காலையில் எழுந்து பார்த்தபோது காணாமல் போனது தெரியவந்தது. இது தொடர்பாக வீரப்பன் சத்திரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் வில்லரசம்பட்டி நான்கு சாலை சந்திப்பு பகுதியில் வாகன தணிக்கையில் வீரப்பன்சத்திரம் காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த போது இரண்டு சக்கர வாகனத்தில் வந்த மூன்று பேரை பிடித்து விசாரணையில் ஈடுபட்ட போது ரஞ்சித்குமார் என்பவரின் வாகனத்தை திருடி வந்தது தெரிய வந்தது. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சி எம் டி ஏ சார்பில் பாடியநல்லூரில் மேம்படுத்தப்பட்ட பேருந்து நிலைய பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் சி எம் டி ஏ சார்பில் இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பதினொன்று பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பாடியநல்லூரில் பத்து கோடியே தொன்னூற்று ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதினேழாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஐந்து சதுர அடி பரப்பளவில் பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் தொடக்க விழா நடைபெற்றது. கீழ் சி எம் டி ஏ சார்பில் அறநிலையத்துறை அமைச்சரும் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழும தலைவருமான சேகர் பாபு பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி வைத்து பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் உள்ள விளையாட்டு வீரர்களின் திறனை வெளிக்கொண்டு வர புதுச்சேரியில் உள்ள அரசுக்கு சொந்தமான இடங்களில் விளையாட்டு திடங்கள் அமைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார். புதுச்சேரி அரசு விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்ககம் சார்பில் தேசிய விளையாட்டு நாள் மற்றும் கேலா புதுச்சேரி திருநாள் பரிசளிப்பு விழா பெருந்தலைவர் காமராஜர் மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்வுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமை தாங்கினார். சபாநாயகர் செல்வம் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகளை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் உள்ள விளையாட்டு திடல்களை சரி செய்ய வேண்டும் என்பது விளையாட்டு வீரர்களின் குறையாக உள்ளது. எங்கெல்லாம் நகராட்சி அரசுக்கு சொந்தமான இடங்கள் உள்ளதோ அங்கு திடல்கள் அமைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என கூறினார். தெலுங்குபாளையம் பகுதியை சேர்ந்த சகோதரர்கள் இருவர் இணைந்து ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் வரும் பெயர்கள் மற்றும் பாத்திரங்களை இருபத்தி ஓரு மணி நேரத்தில் ஒரே ஆல்பமாக உருவாக்கி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து அசத்தியுள்ளனர். கோவை தெலுங்குபாளையம் பகுதியை சேர்ந்தவர் ரவிசங்கர் சங்கீதா தம்பதியினர். இவர்களின் மூத்த மகன் பிரணவ், இளைய மகன் பிரித்திவ். இருவரும் தனித்தனியே சிறுவயது முதலே பல்வேறு சாதனைகளை செய்து கவனம் ஈர்த்து வருகின்றனர். இந்நிலையில் இருவரும் இணைந்து வியாசர் எழுதிய பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் பல்வேறு அவதாரங்கள், லீலை பக்தர்களை பற்றிய வரலாற்று நூலான ஸ்ரீமத் பாகவதம் நூலை அடிப்படையாக வைத்து புதிய உலக சாதனை செய்து கவனம் ஈர்த்துள்ளனர்.
இன்னைக்கு நானும் என்னுடைய பிரதர் பிருத்திவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற ஒரு இலக்கியத்தை வச்சு ரெண்டு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். மொத்தமாக twenty one hours world record பண்ணியிருக்கோம். நான் வந்து கேரக்டர் டிராயிங், அதாவது ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற இலக்கியத்தில் வரக்கூடிய கதாபாத்திரங்களை வச்சு டிராயிங் பண்ணியிருக்கேன். என்னுடைய சகோதரர் பிரதர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் ஸ்லோகங்களை அவர் வந்து அழகாக எழுதியிருக்கிறாரு. இந்த ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிற இலக்கியம் பார்த்தீங்கன்னா முன்னாடி பல பேரால் சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் அதை தொகுத்து வழங்கிய ஒரு இலக்கியம் தான் இந்த ஸ்ரீமத் பாகவதம். இதில் கான்வர்சேஷன்ஸ் இருக்குது, ஸ்டோரிஸ் இருக்குது, ஃபிலாசபிஸ் இருக்குது, டீச்சிங்ஸ் இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட பகவத்கீதை மாதிரியே தான். பகவத்கீதையை விட இது நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. அதில் எழுநூறு ஸ்லோகம்னா இதில் பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள் இருக்குது.
கரூரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பிரச்சாரத்தின் போது நாற்பத்தி ஓரு பேர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நிலையில் செஞ்சி அருகே தவெக நிர்வாகி கடிதம் எழுதி வைத்துவிட்டு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அந்த கடிதத்தில் கரூர் மாவட்டத்தில் விஜய் வருகை போதிய போலீஸ் இல்லை, அதில் விஜய் ரசிகர்கள் நன்றாக வேலை செய்தார்கள், செந்தில் பாலாஜி அவர்கள் நூதன முறையில் நெருக்கடி கொடுத்து இந்த துயர சம்பவம் நடைபெற்றது, போலீசும் இதற்கு உடந்தை, அவரை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. இச்சம்பவம் செஞ்சி பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் கோட்டை ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் நவராத்திரி விழாவில் மகிஷாசுர மர்தினி அலங்காரம் செய்து லட்சார்ச்சனை நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் வேலூர் கோட்டையில் உள்ள ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் நவராத்திரி விழா எட்டாம் நாளான இன்று மகிஷாசுர மர்தினி அலங்காரம் செய்யப்பட்டு சிம்ம வாகனத்தில் அம்மன் காட்சியளித்தார். பின்னர் குங்கும லட்சார்ச்சனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் ஆன்மீக பாரம்பரியப்படி பானை மீது பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகளும் நடந்தது. ஆயுத பூஜை விஜயதசமி விழா எதிரொலியாக புதுக்கோட்டை மலர் சந்தையில் பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. புதுக்கோட்டை மாநகராட்சி மலர் சந்தையில் தொடர் பண்டிகை முன்னிட்டு பூக்களின் விலை உயர்ந்து ஏலத்தில் விற்பனையாகி வருகிறது. மல்லிகை ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறு, முல்லை ஒரு கிலோ ஆயிரம், சம்பங்கி ஒரு கிலோ ஐநூறு, ஜாதி மல்லி, கனகாம்பரம், ரோஜா, பன்னீர் ரோஸ், செண்டிப்பூ, செவ்வந்திப்பூ, அரளிப்பூ உள்ளிட்ட பூக்களின் விலைகளும் உயர்ந்து ஏலத்தில் விற்பனைக்கு வருகிறது. இதனால் மலர் விவசாயிகளும் மலர் வியாபாரிகளும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு தமிழக மாணவர் சங்கம் என்கின்ற பெயரில் தமிழகம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்க்கு எதிராக போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் பேரணாம்பட்டு பகுதியில் திமுகவை சேர்ந்த சிலர் விஜயை கைது செய் என்கின்ற ஒரு கண்டன பேனரை ஒட்டும் பொழுது தமிழக வெற்றிக் கழக விஜய் கட்சியினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அது கைகலப்பில் முடிந்தது. இது சம்பந்தமான வீடியோக்கள் வலைதளத்தில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதேபோல் வேலூர் காட்பாடி பகுதியில் தவெக கட்சியினர் போஸ்டரை கிழித்ததால் அந்த பகுதியிலும் வாக்குவாதம் ஏற்பட்டது.